நடிகர் பார்த்திபன் அவர்கள் ஏகே சாரை பற்றி புகழ்ந்து சொல்லி அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது டெசிஷன் மேக்கிங் அஜித் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டெசிஷன் மேக்கிங்னா அது அஜித் தான். சலனமே இல்லாத ஒரு மனிதர். கவனமே சினிமா மீதும் தன் தனிப்பட்ட வாழ்க்கை மீதும். பெரும் பலம் கொண்ட தன் சினிமா புகழையும் ரசிக கூட்டத்தையும் அடித்தளமாக வைத்து அரசியல் மேடை அமைக்க விரும்பாதவர். தன்னை நேசிக்கும் கூட்டத்தின் பாதுகாப்பு மீது அக்கறை கொண்டவர். எனவே ப்ரொமோஷனுக்கு கூட வராமல் தனக்கான உலகத்தில் பயணிக்கும் ஞானி மனநிலை மனிதர். ஆச்சரியமான அபூர்வ பிறவி. எல்லோருக்கும் நல்ல நண்பர், எனக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை வந்து அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு ஏகப்பட்ட லைக்ஸை வந்து குமிச்சிட்டு இருக்காங்க ரசிகர்கள். நீங்கள் சொன்னது அனைத்துமே உண்மைதான் சார் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.